Hello friends, welcome to Srinivas Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இனி வந்து நம்ம நவராத்திரி கொழு இந்த 22ஆம் தேதியிலிருந்து நடந்துச்சு, இப்பவும் நடந்துகிட்ருக்கு. இப்போ ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, நாளை விஜயதசமி. அனைவருக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லாதவங்க அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நவராத்திரியை பார்க்க போகிறோம்.
நவராத்திரி கொழு.
நாவுரை ஜோதி நாட்டிசை ஜோதி நாட்டிய ஜோதி நாச்சியரே பூவுரை ஜோதி பூரண ஜோதி பூதன ஜோதி பூரணியே ஜெய ஜெய சைல புத்திரகம் சாரணி சந்தர கண்மணியே ஜெய ஜெய சிஸ்ட மாசிசகந்த மாதினி காத்தியாயனியே ஜெய ஜெய கால ராத்திரி கௌரி சிக்ஷித சிவநவ துர்க்கையலா.
ஜோதி பூரணாயே சோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா ஜெய ஜெய காதல மந்தாரணி சந்தர கண்டன் ஜெய ஜெய சுமாண்டே
ஓம் ஏக மாதாவே போற்றி. ஓம் ஏகன் துணைவியே போற்றி. ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி. ஓம் ஒப்பில்லாத அமுதே போற்றி. ஓம் ஒளிமயமானவளே போற்றி போற்றி. ஓம் கோள்களின் துன்பம் தொலைப்பாய் போற்றி. ஓம் கோணத்தின் மத்தியில் நிலைத்தாய் போற்றி. ஓம் விசாலாட்சியே போற்றி. ஓம் விண்ணிற்கும் மண்ணிற்கும் தாயே போற்றி. ஓம் விஸ்வரூபிணியே போற்றி. ஓம் வெயில் உகந்தவளே போற்றி. ஓம் பத்ரகாளியே போற்றி. ஓம் பலரூபம் எடுப்பாய் போற்றி. ஓம் முத்துமாரி அம்மையே போற்றி போற்றி. ஓம் வல்லரசியே போற்றி. ஓம் வஞ்சகம் தொலைப்பாய் போற்றி. ஓம் சடாதாரியே போற்றி. ஓம் சகலகலாவல்லியே போற்றி. ஓம் சக்தி அம்பிகைக்கு கனந்த கோடி மங்களம். என்னுள்ளே விளங்கும் இச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்சபைக்கு மங்களம். தாழ்வில்லாத தன்மையும் தளர்ச்சியற்ற வண்டினிற் கசிந்து வந்து பாடுகின்ற பான்மையும் பாடுவோர் கிணங்க போக பாக்கியங்கள் மேன்மையும் என்றும் ஓங்க என்கரத்திலான சித்தியாய் தனித்து வைத்த சக்தியாம். நாமகீர்த்தனம் பறந்து நாடெல்லாம் செழிக்கவும் வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும் ஞான தீபம் ஏற்றி என்றும் நாமகீதம் பாடுவோம். தர்மசக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். இந்த மேல கை மேல வச்சிருந்து விழுந்துச்சு.
யார் குட்டீஸ்?
இங்க தட்டத்துல வச்சிருக்கேன், அப்படி வச்சிருக்கேன்.